Taste Daily. Taste the Daily.
டெல்லியை தொடர்ந்து மகாராஷ்டிராவிலும் மைனாரிட்டி பாஜக அரசு குட்டு வாங்கிக் கொண்டிருக்கிறது. இது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
டெல்லியை தொடர்ந்து மும்பையில் கூட்டணி கட்சிகளிடம் குட்டு வாங்கி கொண்டிருக்கிறதாம் மைனாரிட்டி பாஜக. மகாராஷ்டிராவில் அதிக இடங்களில் வெற்றி பெற்ற பாஜகவால் பாவம் அறுதி பெரும்பான்மையை எட்டி பிடிக்க முடியவில்லை. டெல்லியில் எப்படி கூட்டணி கட்சிகளை கூட்டி கூட்டணி ஆட்சி நடத்துகிறார்களோ அதே பாணியில் மகாராஷ்டிராவிலும் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். மொத்தம் இருக்கின்ற 42 அமைச்சர் பதவியை பங்கு போட்டிருக்கிறார்கள். 132 சீட்களில் வென்ற பாஜகவிற்கு வெறும் 20 அமைச்சர் பதவி, 57 இடங்களில் வென்ற சிவசேனாவுக்கு 12 அமைச்சர் பதவி, வெறும் 41 இடங்களில் வென்ற அஜித் பவாரின் கட்சிக்கு 10 அமைச்சர் பதவி. இதில் இரு கட்சியின் தலைவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வேறு. இதில் கொடுமை என்னவென்றால் ஓரிரு இடங்களில் வென்ற மற்ற கூட்டணி கட்சிகளும் எங்களுக்கும் அமைச்சரவையில் இடம் கொடுங்கள் என்கிறார்களாம். அமைச்சரவையின் அமைப்பே ஆட்சி எப்படி நடக்கப் போகிறது என்பதை உணர்த்துவதாக அரசியல் நோக்கர்கள் அங்கலாய்க்கிறார்கள். ஆரம்பத்தில் கூட்டணியில் இருந்தவர்கள் பாஜகவிற்கு வெளியிலிருந்து ஆதரவு தர தயாராக இருந்ததாகத்தான் சொல்லப்படுகிறது. அப்படி ஒரு வேளை கொடுத்திருந்தால் கருணாநிதி 2006 நடத்தியதைப் போல ஒரு மைனாரிட்டி அரசை தேவேந்திர பட்னாவிஸ் நடத்தியிருப்பார். ஆனால் அப்படியெல்லாம் வேண்டாம், கூட்டணி ஆட்சி அமைப்போம் என மேலிடம் முடிவெடுத்ததால் இப்போது பட்னாவிஸ் பாடு மோசமாகிவிட்டது. அதற்கு காரணம் பட்னாவிஸ் மீது மேலிடத்திற்கு இருக்கும் பொறாமைதான் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். கடந்த முறை துணை முதல்வராக்கி டம்மி செய்தனர். இப்போது 2 துணை முதல்வர்களுக்கு முதல்வராக்கி டம்மி செய்துள்ளனர் என விவரமறிந்தவர்கள் சொல்கிறார்கள். ஆனாலும் ஒற்றுமை குறித்து வாய் பந்தல் போடும் நம்ம ஜிக்கு சொந்த கட்சிக்காரர் மீது இவ்வளவு பொறாமை கூடாது. அட நாங்க சொல்லல, மக்கள் சொல்றாங்க.